ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுவும் ஒரு லைஃப் அனுபவம். என்னுடைய வேட்டாம் ஹைதராபாத். கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆனப்புறம் நானும் என் ஒய்ஃபும் ஹைதராபாத்துக்கு போகிறோம். பிஹெச்இஎல்ல எல்டிசி ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் போ போகலாம் வரலாம். ரெண்டு வருஷத்துக்கு ஒருத்தர் கொடுப்பாங்க. ஹைதராபாத் ஒரு வசதியான சரியான இடமாக இருந்தது. திருச்சியிலிருந்து சென்னை ஒரு முந்நூறு கிலோமீட்டர், சென்னையிலிருந்து ஹைதராபாத் ஒரு எழுநூறு எழுநூறு கிலோமீட்டர். ஆக அந்த டிஸ்டன்ஸ் படியாக பார்த்தால் எல்டிசிக்கு ஒரு தோதான இடமாக ஹைதராபாத் இருந்தது. ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட் கிளாஸில் ட்ராவல் பண்ணுறோம் பண்ணலாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அது ஏசி ஸ்லீப்பர் ஆச்சு. நாங்கள் இப்போ ஃபஸ்ட் கிளாஸில் ட்ராவல் பண்ணி ஹைதராபாத் வந்து சேர்ந்தோம். உற்சாகமான வரவேற்பு. என் மனைவி ஆற்றுல இருக்கிறவாளுக்கெல்லாம் பிடிக்கும் ரொம்ப. அப்புறம் ரெண்டு மச்சினர்கள், ஒரு மச்சினி, மாமியார், மாமனார் இல்லை. இது மாதிரியான குடும்பம். ரொம்ப உற்சாகமான வரவேற்பு, எல்லாருக்கும் சந்தோஷமாக இருந்தது. இப்போது மச்சினன், அவன் சின்ன மச்சினன், பெரிய மச்சினன் மெடிக்கல் ரெப், அவன் எப்போ வருவான் ஆற்றுக்குன்னு தெரியாது. அந்த சின்ன மச்சினன் ஆற்றுல இருந்தான். அத்திம்பேர் ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்களா அப்படின்னா. நல்லா இருக்கே, இருக்கும் மத்தியானம் ஒரு மணி வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி அது மாதிரி அது மாதிரியான ஒரு வசதி, அதில் என்னை கூட்டின்னு போகிறான் எங்கேயோ. ஓஹோ, ஹோட்டலில் போய் இல்லை கடையில் போய் ஐஸ்கிரீம் பிரிக் வாங்கி தர போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐஸ்கிரீமை அனுபவி அனுபவிப்பதற்காக என்னுடைய தயார்படுத்தி கொண்டேன். போனால் அவன் அப்படிலாம் கடைக்கெல்லாம் ஒன்றும் போகல. ஆனால் ஒரு கடையிலேருந்து ஐஸ் கட்டி வாங்கினான். எத்தனை இருபது இருபது கிலோவோ என்னமோ சொன்னான். சட்னி எனக்கு புரியலை, தெலுங்கில் பேசினான். அப்புறம் ஒரு கிலோ உப்பு கட் கல் உப்பு இதையும் வாங்கிட்டான். வண்டியில் முன்னாடி வச்சுட்டான். உட்காருங்க அத்தையும் பேராத்துக்கு போகலான்னா. அடடே, என்னடா ரொம்ப போச்சு, ஐஸ் கட்டியில் உப்பை போட்டு கொடுத்து ஐஸ்கிரீம்னு சொல்ல போகிறானோ அப்படின்னு நான் நினச்சிட்டே உள்ளே போகிறேன். ஸ்ரீரங்கத்துக்காரனான எனக்கு அந்த குச்சி ஐஸுன்னு ஒன்று விற்பாங்க. அது ஐஸ் கட்டியாக இருக்கும், அதில் கலர் சேர்த்து சாப்பிட்றது. இதுதான் அந்த காலத்து அனுபவம் எனக்கு ரொம்ப ரொம்ப உயர்வாக ரொம்ப வசதியான ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுன்னா சென்னைக்கு வரணும். பீச்சில் அந்த பால் ஐஸ்கிரீம் குச்சியில் கொடுப்போம். அதை சாப்பிட்டா அடடே, இதை விட பிரமாதமான டேஸ்ட் இருக்க முடியுமா ஐஸ்கிரீமுக்கு அப்படின்னு நினைக்கிற அந்த மாதிரி நினப்பில் வளர்ந்தவன் நான். அந்த நினப்பு தான் இன்னும் தொடர்ந்துகிறது. ஆற்றுக்கு வந்தான், கூட்டின்னு வந்தான். கிச்சன் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, அத்திமேர் இதுதான் ஐஸ்கிரீம் பண்ணுற மிஷின் காமிச்சான். என்னடா இது, ஐஸ்கிரீம் பண்ண போகிறோமா? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஐஸ்கிரீம் பண்ணுற மிஷின் எப்படி இருக்கும்? ஒரு பெரிய பாத்திரமாக இருக்கும், அண்டை பாத்திரமாக இருக்கும். நடுவில் ஒரு சின்ன, அதை விட கொஞ்சம் சின்ன வெசல் வைக்கிறதுக்கான வசதி இருக்கும். அதுக்கப்புறம் சுற்றி வர ஐஸ் கட்டி போடலாம் போல இருக்குது அப்படின்னு ஏதோ கற்பனை பண்ணியிருந்தேன். அதே சமயத்தில் அதை மூடினா மேலிருந்து சுற்றினான்னு வச்சுக்கோங்க, உள்ளுக்குள்ளே அந்த சின்ன பாத்திரத்துக்குள்ளே ஒரு மத்து மாதிரி ஒரு மிக்சி மாதிரி சுற்றின்னு இருக்கும். இது மாதிரியான அரேஞ்ச்மெண்ட். மாமியார் சொன்னால், ம் ரெண்டு ரெண்டு லிட்டர் பாலை நல்லா கொதிக்க வச்சேன், ஒன்றரை லிட்டர் பக்கத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன், சர்க்கரை போட்டிருக்கேன், ஐஸ்கிரீம் பண்ண ஆரம்பிச்சு விடலாம். ஏன்னா இப்போ ஐஸ் கட்டி வந்துடுத்து, இனிமேல் இனிமேல் நம்ம தாமதப்படுத்தக்கூடாது, அது உருகி ஓடுறதுக்கு முன்னாடி எல்லா ஏற்பாடும் பண்ணணும். ஸோ அவன் வந்து பெரிய பாத்திரத்தில் அந்த சின்ன உள் பாத்திரத்துக்கு மூடி இருக்கும். அந்த மூடியிலேருந்து மேலே ஒரு ஹேண்டில் வரும், அந்த ஹேண்டில் வெளியில் வரும். அதை நம்ம கையால் சுற்ற சுற்ற உள்ளுக்குள்ளே மத்து கடையிறது போல் அது உள்ளுக்குள்ளே ஒரு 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 ஹேண்டில் சுற்றின்னு இருக்கும். இதுதான் அரேஞ்ச்மெண்ட். என்ன ஐடியா என்னென்னா, இந்த கொதிக்க வச்ச பாலை உள் பாத்திரத்தில் போட்டு இந்த ஹேண்டிலில் போட்டு நம்ம வெளியில் ஐஸ் கட்டி உப்பு போட்டுகிட்டே இருக்கணும். போட்டு அதை உள்ளே உள்ளே இருக்கிற பாத்திரம் உள்ளே இருக்கிறத நம்ம சுற்றிகிட்டே இருக்க இருக்க அது மெதுவாக மெதுவாக பால் இறுகி இறுகி ஐஸ்கிரீமாக ஆகிவிடும். அப்படிலாம் எனக்கு தோண ஆரம்பிச்சது. சரி, எத்தனை பத்து நிமிஷம் சுற்றி அத்திமேர் அப்படி ஹேண்டில் மேலே இருக்கிற ஹேண்டில் சுற்றுங்க பார்ப்போம் அப்படின்னா, எவ்வளோ நாழி சுற்றணும் அப்படின்னு கேட்டேன். சுற்றுங்களேன் பார்க்கலாம். ஆரம்பத்தில் சுலபமாக ஆடாட சுத்த சுத்த சுற்றிகிட்டே இருந்தது சுற்றிகிட்டே இருந்தது. நான் ஸ்டாப்பாக பண்ணணும் நீங்கள், நான் வெளியில் ஐஸ் எல்லாம் ஐஸ்கி ஐஸ் கட்டியெல்லாம் போட்டுன்ட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்போ அப்போ அந்த வெளி பாத்திரத்தில் இருக்கிற அந்த ஐஸ் கட்டி ஏதோ அட்டன் பண்ணிகிட்டு இருந்தான். நான் மேலே சுற்றிகிட்டே இருந்தேன். ஆனால் அந்த அரேஞ்ச்மெண்ட் பக்கத்தில் உட்கார்றதுக்கு வசதியாக ஒன்றும் பண்ண பக்கத்தில் உட்கார முடியாது, நின்றுண்டே தான் சுற்றணும். சுற்றிகிட்டே இருக்கேன் சுற்றிகிட்டே இருக்கேன். இவன் ஐஸ் கட்டி போட்டுட்டா உப்பை போட்டுன்னு ஏதோ பண்ணிகிட்டே இருக்கான். நான் சுற்றிகிட்டே இருக்கேன் சுற்றிகிட்டே இருக்கேன். ரொம்ப நாழி ஆச்சு, ரொம்ப நாழி ஆச்சு. போக போக சுற்றுவது அந்த வெளி ஹேண்டில் சுற்றுவது என்பது கடினமாகிக்கின்றிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ளே இருக்கிற பால், பால்னு சொல்கிறோம், இப்போ ஐஸ் ஐஸ் ஆகின்னு இருக்கு, இல்லை ஐஸ்கிரீம் ஆகின்னு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ரொம்ப நாள் சுற்றிகிட்டே இருந்தேன். எவ்வளோ நாள் சுற்றினேன் அப்படின்னு டைமெல்லாம் பார்க்குறதுக்கெல்லாம் எனக்கு இப்போ பொறுமை இல்லை. மெதுவாக கை வலிக்க ஆரம்பிச்சது. சுற்றிகிட்டே இருக்கேன், சுற்றிகிட்டே இருக்கேன், சுற்றிகிட்டே இருக்கேன்னு எவ்வளோ தூரம் வேணால் சொல்லலாம், அவ்வளோ தூரம் சுற்றின்னு இருக்கேன். மெதுவாக மெதுவாக இது உள்ளே இருக்கிற அந்த ஐஸ் கட்டி கெ- பால் கெட்டியாக கெட்டியாக சுழற்றுவது கஷ்டமாக போய் கொண்டிருக்கிறது. இப்போது ஒரு இடத்துலேருந்து சுற்ற முடியல. அந்த ஹேண்டில் எடுத்துட்டு இப்படி அந்த மிஷினை சுற்றி சுற்றி வரும்படியாக அவ்வளோ டைட்டாக ஆகிட்டே வந்துட்டுருக்கு. சுற்றிகிட்டே இருக்கு. ஏய் சீதர் கொஞ்சம் பாரேன் இந்த உள் பாத்திரத்தைன்னா அதுக்கு தனியாக ஒரு மூடி திறந்து பார்த்தேன். ஆ இன்னொரு இன்னும் கொஞ்ச நேரம் சுற்றுங்க ஆயிடுத்து அப்படின்னு வேற எனக்கு ஒரு ஆஸ்வாசப்படுத்தி நான் என்ன ஆ டைட் ஆகிட்டே இருக்குது, நான் சுற்றிகிட்டே இருக்கேன். டைட் டைட் ரொம்ப டைட் ஆகிட்டு இருக்கு மெதுவாக. ரொம்ப எவ்வளோ நாழி சுற்றினேன்னு தெரியாது. எல்லோரும் என்னோட மச்சினி, என்னோடய ஒய்ஃபு, மாமியார் இவெல்லாம் சந்தோஷமாக காரியத்தை பார்த்துட்டு இருக்கான். வெளி மனுஷனோட பேசிகிட்டு இருக்கான். அப்போல்லாம் ஃபோன்லாம் அவ்வளோ சுலபமாக கிடையாது. அவள் வந்து வெளி சொந்த தெரிஞ்சவ யாராவது வந்தால், ஆ அதோ அங்கே மிஷினை சுற்றின்னு இருக்கிற அவர் தான் பிரேமாத்துக்காரன்னு வேறு இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் எங்கே வேலை செய்கிறேன் அதாவது சொன்னால் நான் சரியான அறிமுகமாக இருக்கும். இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மிஷினை சுற்றுறவர் தான் பிரேமாத்துக்காரன்னு சொன்னால் எப்படி இருக்கும் பாருங்க எனக்கு. ம் ஓகே, அந்த கௌரவத்தெல்லாம் பொருட்படுத்தாமல் நாமளும் ஐஸ்கிரீம் பண்ண வந்திருக்கோம், பண்ணிகிட்டே இருப்போம்னு சுற்றிகிட்டே இருக்க கொஞ்ச நாள் கழிச்சு ரொம்ப டைட்டாக ஆகிடுத்து, சுற்றவே முடியாதபடி ஆயிடுத்து. சுற்றினா நகர மாட்டேங்கிறது. அப்போ சீதர் வந்து அச்சினர் சீதர் எட்டி பார்த்துட்டு, அத்திம்பேர் பிரமாதமாக பண்ணிட்டேன், ஐஸ்கிரீம் ஆகிடுத்து அப்படின்னார். அப்படின்னு அவன் கத்தன். நான் வந்து நிறுத்திட்டேன். நான் நிறுத்தி ரொம்ப சோர்வாக உட்காந்துருக்க கூடத்தில் ஃபேன் கீழே உட்காண்டேன். அவ்வளோ சுற்று வேர்த்து கொட்டும்படியான சுற்றின்னு இருக்கேன் ஐஸ்கிரீம். அவன் என்ன பண்ணான், தத்ரா வந்தான், ஆளுக்கு ஒரு டம்ளரில் இந்த பாத்திரத்தெல்லாம் திறந்து உள்ளே வச்சுட்டான், ஐஸெல்லாம் கொட்டிட்டான். அதெல்லாம் நடந்ததுன்னு தெரியல எனக்கு. ஆனால் அந்த பாத்திரம் வெளியில் வந்துடுத்து, உள் பாத்திரம். அதிலிருந்து ஐஸ்கிரீமை ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது அந்த பாத்திரத்தை, பெருசு. அதனால் அப்படியே சாப்பிட்டுடணும் தான். அப்படிங்கிறதுனால எல்லோரும் ஆளுக்கு ஒரு டம்ளர் ஐஸ்கிரீம், என் ஒய்ஃப் ஒரு ஒய் ஒரு டம்ளர், மச்சினன் ஒரு டம்ளர், மச்சினி ஒரு டம்ளர், மாமியாரும் ஒரு டம்ளர் எடுத்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். என் கணக்கு பிரகாரம் இதுவே ஒரு லிட்டர் பாலுக்கு மேலே போயிருக்கும். சரி, அதெல்லாம் ஆயிடுத்து. எல்லோரும் எடுத்துட்டா போல இருக்குது. இப்போ வந்து மா அதிமேர், இப்போது அதில் இருக்கிற ஐஸ்கிரீம் எல்லாம் உங்களுக்கு தான், இந்தாங்க இந்த ஸ்பூனால் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தோம். அப்புறம் எட்டி பார்த்தா உள்ளுக்குள்ளே ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லைன்னா என்ன, ஏதோ சைடில் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டின்னு இருக்கு, கீழே கொஞ்சம் ஒட்டின்னு இருக்கு. இதை தான் எடுத்து நான் வந்து ரொம்ப சிரமப்பட்டு சிரமப்பட்டு கூட்டு சேர்த்து ஒரு அரை டம்ளர் கூட இல்லை, ஒரு சின்ன கப்பில் தான் எனக்கு ஐஸ்கிரீம் கிடைத்தது. இவரெல்லாம் சந்தோஷமாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிச்சுட்டான். ஏய் சாப்பிடுங்கோ, நான் சாப்பிட்டுன்னு இருக்கேன், ஐஸ்கிரீமும் சாப்பிட்றேன். நல்லா தான் இருந்தது, நல்லா பண்ணியிருந்தா மாமியார் தான் அதில் எவ்வளோ சர்க்கரை போடணுமோ போட்டு சில எசன்ஸ் எல்லாம் போட்டு நல்லா இருந்து இவெல்லாம் சாப்பிட்டுட்டே கமெண்ட் பண்ணியிருந்தா, அம்மா ரொம்ப நல்லா இருந்தது ஐஸ்கிரீம், ஆனால் அந்த எசன்ஸு கம்மியாக போட்ட போல இருக்குது, வாசனை கம்மியாக இருக்குது, இப்படியெல்லாம் சில சில கமெண்ட்ஸு. நல்ல வாழை அவுட் சைடர்ஸ் ஒருத்தரும் வரல, இருந்தாலும் அவளுக்கு கொடுத்துருப்பாளோ என்னமோ. நான் மெதுவாக அரை கப்பு ஐஸ்கிரீமை சரி நான் பண்ண ஐஸ்கிரீம்னே சொல்லிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுன்னு இருக்கேன். என்ன பிரேமா, அத்திமருக்கு ரொம்ப கம்மியாயிடுது, ஒரு ஒரு அரை கப்பு கூட இருக்காது போல இருக்கே ஐஸ்கிரீம். அம்மா அவருக்கு அது போதும், அவருக்கு சுலபமாக த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்துடும், இவ்வளோ தான் ஐஸ்கிரீம் சாப்பிடுவார்னு சொன்னால் பாருங்கோ, எனக்கு தூக்கு வாரி போட்டுது. எப்போ எனக்கு தொண்டை த்ரோட் த்ரோட் இன்ஃபெக்ஷன் வரும்னு சொன்னேன்னு தெரியல எனக்கு. ஆனால் நான் தெரிந்து கொண்டேன், ஐஸ்கிரீம் ஐ ஐஸ்கிரீமும் ஹைதராபாத்தும் ஒரு இணை புரியாத விஷயங்கள். அப்புறம் பிற்காலத்தில் போகும்போதெல்லாம் நான் ஐஸ்கிரீம் பண்ணலை, கடையிலேருந்தே ஐஸ்கிரீம் பிரிக்ஸ் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இதுவாறாக இருந்தது தான் எனக்கு ஐஸ்கிரீம் பண்ண அனுபவம் ஹைதராபாத்தில். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.